பிரைஸ் லார்ட். ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கி நாம் கிரீடங்கிற தலைப்பிலே நாம் பேச போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் பத்தொன்பது பன்னெண்டில் இயேசுவின் சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் உள்ளன உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இயேசுவின் மேல் உள்ள கிரீடங்கள் நமக்குரியது. எனவே வெளிப்படுத்தின விசேஷம் மூணு பதினொன்றில் ஒருவனும் உன்னோட உம்ம கிரீடத்தை உன்னோட கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்க ஜாகிரதையாக இருங்கள்னு சொல்லி சொல்லப்படுது. நம்முடைய கிரீடம் சொல்லும்போது அது இயேசு மூலமாக நம்ம பெற்றுக்கொள்ளுகிற காரியம் தான் அது கிரீடம். அது ஒரு மேன்மை, மகிமை, ஆளுகை குறிக்குது. கிரீடம் ஒரு ஆளுகை குறிக்குது. ஆளுகை குறிக்கிறதானே அது. அந்த வாக்குத்தத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா உபாகமம் பதினஞ்சு ஆறில் நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை, நீயோ அநேக ஜாதிகை ஆளுவாய், உன்னைவோ யாரும் ஆளுவதில்லை, நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய் ஆளுவாய். ஆளுகை நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்ததாக சங்கீதம் எட்டு ஆறு உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீ அவனுக்கு ஆளுகை செய்தான். உம்முடைய கரத்தின் கிரியை ஆனால் மனுஷர் மேலே நம்ம ஆளுகை செய்யும்படியாக அந்த கிரீடத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. மீகா நாலு எட்டுல முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும். முந்தின ஆளுகைன்னு சொல்லும்போது அது என்ன? ஏதேன் தோட்டத்தின் ஆளுகை, அதாவது ஏதேன் தோட்டத்தினுடைய ஆளுகை உன்னிடத்தில் வரும். ராஜரீக எருசலே ராஜரீக அதாவது ராஜரீக எருசலேமின் குமாரத்தின் இடத்தில் இடத்தில் திரும்ப வரும், உன்னிடத்தில் வரும். அந்த ராஜரீக ஆளுகை எருசலேமின் குமாரத்தியான நம்ம இடத்துல வரும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ கிரீடம் ஒரு அஞ்சு கிரீடத்தை பற்றி நம்ம தியானிக்கலாம். பரிசுத்த கிரீடம் யாத்திராகம இருபத்தொன்பது ஆறு, அது ஊழியக்காருக்கு கொடுக்குற கிரீடம் தான். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று ஆறில் இயேசு மூலமாக நாம நம்ம ஊழியக்காரராக நம்மளை ஆண்டவர் பிரித்து எடுத்திருக்காங்க. ஊழியக்காரராக நம்மளை ராஜாக்களாக ஊழியக்காரராக நம்மளை பிரித்து எடுத்திருக்காங்க வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று ஆறில். அது மட்டும் இல்லாமல் லேவியராக ஆறு பன்னெண்டுல அதிகாலை எழுந்த வசனத்தை நாம் அறிக்கையிடும் போதே இந்த கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு வசனங்களை அறிக்கையிடணும். அப்புறம் ரெண்டாவதாக லேவியராக இருபத்தொன்று பன்னெண்டுல அபிஷேக தைலங்கிற கிரீடம் சொல்லப்படுகிறது. அது நுகங்களை முறிக்கக்கூடிய, சத்துருடைய கிரியைகளை முறிக்கக்கூடிய தைல அபிஷேக அபிஷேக தைலம், அந்த கிரீடத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு எஸ்ஐயா பத்து இருபத்தி ஏழுல படியாக சத்துருனுடைய நுகங்களை முறிக்கக்கூடிய அபிஷேகம். அடுத்ததாக ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தேழுல சொல்லப்படுகிறது. அது வந்து அந்த அபிஷேகத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ளணும்னாக்கா, தினந்தோறும் ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தேழின் படி எப்போதும் அந்நிய பாஷைகளை நம்ம பேசிக்கொண்டே இருக்கணும். அப்போ வந்து அந்த அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். மூணாவது அலங்காரமான கிரீடம், ராஜமுடியுமாகுன்னு சொல்லி சொல்லப்படும். அலங்காரமான கிரீடம், நீ ராஜமுடியுமாக இருப்ப. ஏசாயா அறுபத்தி ரெண்டு மூணுல நீதிமானுக்காக இது கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்டு இருக்கிறது. யாரு நீதிமான்? அவரை விசுவாசிக்கிறவங்க எல்லாம் நீதிமான்கள் தான். அடுத்ததாக மகிழ்ச்சியின் கிரீடம். நாலாவதாக மகிழ்ச்சியின் கிரீடம். ஒன்று தெசலோனிக்கர் ரெண்டு பத்தொன்பது. யாருக்கு இது கிடைக்கும்? ஊழியத்தின் நிமித்தம் பாடுகளும் கஷ்டங்களும் அனுபவிக்கிறவங்களுக்கு அந்த மகிழ்ச்சியின் கிரீடம் கிடைக்கும். அஞ்சாவதாக சிங்கார கிரீடம், எசேக்கியேல் பதினாறு பன்னெண்டுல. இதை யாருக்கு கிடைக்கும்னு பா பார்த்தீங்கன்னாக்கா, மணவாட்டி ஆகிறதுக்கு காத்திருக்கிற கன்னிகைகள் கன்னிகைகளுக்கு தான் இந்த கிரீடம் கிடைக்கும். அப்படியாக நாம் ஒரு அஞ்சு கிரீடத்தை பார்த்தோம். பரிசுத்த கிரீடம், அபிஷேக தைலத்தின் கிரீடம், அலங்கார கிரீடம், மகிழ்ச்சியின் கிரீடம், சிங்கார கிரீடம். அப்படி ஒரு அஞ்சு கிரீடத்தை நம்ம பார்த்தோம். கர்த்தர் நம்மளுக்கு இந்த அநேக கிரீடங்கள் இயேசுக்குள்ளே மேலே இருந்த போல நம்மளுக்கும் கர்த்தர் அநேக கிரீடங்கள் கொடுக்க அவர் விரும்புகிற தேவனாக இருக்கிறார். இந்த கிரீடத்தை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் ஜாக்கிரதையாக இருக்க இருப்போம். நாம் ராஜாக்களாக ஆசாரியர்களாக கர்த்தர் நம்மளை முன்குறிச்சிருக்கிறாங்க. நாம் வந்து சாதாரணப்பட்டவங்கள அல்ல, நாம் வந்து மணவாட்டி ஆகிற கன்னிகைகளாக கர்த்தருடைய சமூகத்தில் நான் போகிற கிரீடம் அணிஞ்சவங்களாக நான் போகணும். கர்த்தர் இந்த வார்த்தைகளெல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். க நம்ம இப்போது ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உன்னை துதிக்கிறேன் அப்பா, உன்னை மகிமைப்படுத்துகிறேன், கொண்டாடுகிற சுவாமி. அப்பா, இயேசுவின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்த போல இந்த ஆளுகையின் கிரீடம் எங்களுக்கும் தர வேண்டும் அப்பா. சோத்திர ஆண்டவரே, அந்த பரலோகத்தில் வரும்போது ஆளுகிறவங்களாக ஆண்டவரே, அந்த கிரீடம் அணிஞ்சவங்களாக ஆண்டவரே நாங்கள் பிரகாசிக்கக்கூடிய கர்த்தர் கிருபதாங்க சொல்லி ஒப்புக்கொடு ஜெபிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.